போலீஸ் எல்லாம் ரொம்ப இரும்பு மனசு, எதுக்கும் வந்து கலங்க மாட்டாங்க. போலீஸ்காரர் அழுகுறாரு. ஒரு தகப்பனுக்கு தன்னுடைய மகள் இன்னொரு அம்மா, ஒரு ஒன்பது வயது குழந்தையினுடைய உறுப்புகள் எல்லாம் சிதைக்கப்பட்டு அவ மரணிக்கிறா அப்படிங்கிறத விட இந்த நாட்டுக்கு ஒரு சாபக்கேடு இருக்க முடியுமா? குற்றவாளின்ற வந்து விவேகானந்தன் பேர் வச்சிருக்கிறான் தருதலை. நான் தான் இதெல்லாம் செஞ்சேன்னு வாக்குமூலம் கொடுத்தான்ல, வாக்குமூலம் கொடுத்த கையோட பெற்றோர்கள்ட்ட ஒப்படைக்கணும். வீதிக்கு வீதி சாராய கடைகளை திறந்து வச்சு எல்லாரும் குடிங்க, அதுல வர்ற வருமானத்தை வச்சு நாங்க பொம்பளை பிள்ளைகளை பாதுகாக்கிறதுக்கான நலத்திட்டங்களை செய்கிறோம் என்று எவ்வளவு மடத்தனம். ஓட்ட வாளியில தண்ணி மோக்கிற மாதிரி பெண்களுக்காக நீங்க வச்சிருக்கிற எல்லா ஸ்கீமும் செத்து போனது. பெண்களுக்கு நீங்க பாதுகாப்பு தரணும்னு பேசி கொண்டிருக்கிற அத்தனை பட்டியலும் செத்து போனது. உங்கள் அத்தனை சட்டங்களும் செத்து போனது. இதோ மரண தண்டனையை நிறைவேற்றி விட்டோம்னு ஒரு செய்தி இது வரைக்கும் வெளிவந்திருக்குதா? பிள்ளையினுடைய உறுப்புக்குள் இரும்பு ராடை செலுத்தியவன் சிறுவன் என்று சொல்லி விடுதலை செய்யப்பட்டான். இதை விட ஒரு நாட்டினுடைய ஜனநாயகம் தோல்வி அடைந்ததுக்கு எந்த அத்தாட்சியும் சொல்ல முடியாது. இந்நேரம் நான் எம்எல்ஏவா இருந்திருந்தேன் அப்படின்னா, ஒரு எம்பியா நான் இருந்திருந்தேன் அப்படின்னா, நீதி கிடைக்கும் வரை உண்ணாவிரதம் வெளியே உட்கார்ந்திருப்பேன். சட்டமன்றத்துக்கு முன்னாடியோ பாராளுமன்றத்துக்கு முன்னாடியோ உட்கார்ந்திருப்பேன். நான் நீதி கிடைக்காத பட்சத்தில் நான் என்னுடைய பணியை ராஜினாமா செய்துவிட்டு இதற்கான வேலைகளை தொடர்ந்து செய்வதற்கு நான் ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிலைமையில இருப்பேன். என்னுடைய அரசு பள்ளி ஆசிரியர் பணியை நான் அப்படித்தான் ராஜினாமா பண்ணேன். கூடிய எல்லா அரசியல் சூழல்களும் என் குடுமி உன் கையில அப்படின்னு எல்லா குடுமிகளையும் அங்க மேல புடிச்சு வச்சிருக்கும் போது எந்த அரசியல் கட்சியை இங்க கேட்கறது? இப்ப போய் யார கேட்கறது? ஆனா நம்ம நாட்டினுடைய மிகப்பெரிய வரவு திட்டம் என்னது? பொங்கல் வருதா ரெண்டு மடங்கு விற்பனை, தீபாவளி வருதா ரெண்டு மடங்கு விற்பனை. இந்த பொங்கலுக்கு ரெண்டு மடங்கு குடிச்சிட்டு குடிகார பயல்க தான் சேர்ந்து அந்த பொங்கல் அப்படிங்கிறத கொண்டாடுறாங்க. உயர் சாதி ஆண் நினைச்சான் அப்படின்னா நூறு பெண்களை வேணுமானாலும் என்ன வேணாலும் செய்வான் பாலியல் ரீதியாக. அதுவும் கீழ் சாதி பெண்களை கேட்கறதுக்கு நாதி கிடையாது. போக்சோல கைது பண்றீங்க, அவன் வாக்கு மூலமே கொடுத்துட்டான், நான் தான் செஞ்சேன், இன்னென்ன செஞ்சேன், மெடிக்கல் ரிப்போர்ட் வருது, ஆமா இந்த பிள்ளை பாலியல் வன்புணர்வு மிக கொடுமையாக எல்லாமே வந்து ஓகேவா இருக்கு நூறு சதவீதம். எப்படிடா கேஸ் வந்து நீங்க பத்து வருஷம் நடத்துவீங்க? இன்னைக்கு வாத்தியார் கையில அடி வாங்கலைன்னா நாளைக்கு நீ ஜெயில போய் அடி வாங்குவ. அஞ்சாம் வகுப்பு நாலாம் வகுப்பு பசங்களோட பைகள்ல கூலிப்புகள் எப்படிங்க எடுக்கப்படுது? பெட்டி கடை வரைக்கும் இந்த கூலிப்பு எப்படி வந்துச்சு? ஆர்த்தியினுடைய படுகொலையை ஐந்தாம் வகுப்பு பிள்ளைகளுக்கு பாடத்திட்டமாக்குங்கள். நாளைக்கு எவனாவது அங்கிருந்து வந்து இந்த மாதிரி அபியூஸ் அப்படிங்கறது செய்ய மாட்டான். நாளைக்கு ஒருத்தன் கஞ்சாவை குடிக்க மாட்டான். ஆர்த்தி அப்படிங்கிற அந்த பிள்ளை வந்து இஸ்லாமிய பிள்ளையாக இல்லாம இருக்கலாம், ஆனால் என் மகள் சாதி தாண்டி, மொழி தாண்டி, இனம் தாண்டி ஒரு பெண்.
தண்டோர தமிழ் நேயர்களை அன்புடன் வரவேற்கின்றேன். நான் உங்கள் தண்டோர தமிழன் ஜஸ்டின். இன்றைக்கு வளைகானல்ல நம்முடன் இணைந்திருப்பவர் சமூக ஆசிரியர் பாத்திமா சபரிமாலா அவர்கள். மேடம் வாழ்த்துக்கள் மேடம்.
வாழ்த்துக்கள் ஜஸ்டின், சொல்லுங்க.
புதுச்சேரியில் இருக்கக்கூடிய சிறுமியை பாலியல் துன்புறுத்தல் செய்து மிக கொடூரமான முறையில அந்த பெண்ணை ஒரு சாக்கடையில வந்து போட்டு கொலை செஞ்சிருக்கிறாங்க. இதை கேட்கும் பொழுதே மனசு ரொம்ப வேதனையாக இருக்கிறது. தமிழகம் முழுவதும் இதற்காக கொந்தளிச்சுக்கிட்டே வராங்க மேடம்.
அந்த சிறுமியின் முகம் சில இடங்கள்ல வந்து காட்டப்படுது, குற்றவாளிகளின் முகமும் காட்டப்படுது. அதுல ஒரு ஆறு பேர் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு இளம் வயதை சேர்ந்த மாணவர்களாக தான் தெரியுறாங்க. ஒரே ஒரு கொஞ்சம் வயதானவர் வந்து தென்படுறார். நீங்க நீண்ட ஆண்டுகளாக இந்த பெண் விடுதலை, பெண்களுக்காக குரல் கொடுக்கிறது, இப்படி ஒவ்வொரு விஷயமா வந்து செஞ்சுட்டே வந்துட்டு இருக்கிறீங்க. ஆஹ் இந்த விஷயத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க மேடம்?
தொடர்ந்து பாலியல் வன்கொடுமை மரணங்கள், அதுவும் குழந்தைங்களை அபியூஸ் பண்ணி கொல்றது அப்படிங்கிறது இந்த நாட்டுல ஒரு பெரிய சாப கேடாவே நடந்துட்டு இருக்குது. என்ன ஒரு கொடுமை அப்படின்னா, இது வழக்கமா நடக்கிறது தானேங்கிற மனநிலையில சமூகம் இதை கடந்து போய்கிட்டு இருக்கிறது மட்டும்தான் இதுக்கான மிகப்பெரிய பிரச்சனை அப்படின்னு நான் பாக்குறேன். பல இடங்கள்ல அரசாங்கம் இப்படிதான் இருக்கு, சட்டம் இப்படிதான் இருக்கு, சொரணையற்று கிடக்கு. ஆனால் மக்கள் சொரணையோடு இருந்தால் ஒரு பெரிய மாற்றம் நடந்திருக்கணும். ஏன்னா கடந்த மூன்று ஆண்டுகளுக்கு முன்பாக தொடர்ந்து ஐம்பது பாலியல் வன்கொடுமை மரணங்கள், மூணு வயசு, அஞ்சு வயசு, ஏழு வயசுன்னு தொடர்ந்து பிள்ளைகளுடைய மரணங்கள், அவற்றுக்கெல்லாம் நான் ஓடுனேன். அப்படி ஓடி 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 பலவற்றை நம்ம முன்னெடுத்தோம், பல விஷயங்களை பல தீர்வுகளை நோக்கி முன்னெடுத்தோம். ஆனால் இந்த மக்கள் கூட்டம் இப்படி இருக்கு அப்படிங்கிறதுதான் ஆஹ் இந்த கேஸ் ஹிஸ்டரிய எடுக்கும் போது ஒரு பெரிய வலி. அன்னைக்கு இதெல்லாம் சொல்லும் போது ஒரு சின்ன அளவிலாவது இதை நகட்ட முடிஞ்சிருந்தால் இன்னைக்கு இது நடந்திருக்காது இல்ல அப்படிங்கிற விஷயம். அந்த கேஸ் ஹிஸ்டரி என்ன சொல்றது, பெத்த வயிறு பத்தி எரியுது அப்படின்னு கிராமத்து வழக்குகள்ல சொல்லுவாங்க. பெண் பிள்ளைகள் மீது அக்கறை இருக்கிற ஒவ்வொரு தகப்பனும் தூக்கத்தை இழக்கக்கூடிய அளவிற்கான அவ்வளவு கொடுமையான விஷயம். வீட்டில இருந்து ஒரு பிள்ளை வெளியே விளையாடுறதுக்கு வரா, ஐஸ்கிரீம் கொடுக்கறேன்னு சொல்லி அந்த பிள்ளையை கூட்டிட்டு போனதாக அவனுங்க வாக்குமூலம் கொடுத்துருக்காங்க. இந்த இந்த விஷயத்துல நம்ம நிறைய பிள்ளைகளுக்கு சொல்லித்தர வேண்டியிருக்கு. அங்க இருந்து அந்த தெருவுலயே நடந்திருக்கு, எங்கேயும் வெளியே கூட்டிட்டு போயிடல, பிள்ளைய வேற ஏரியாவுக்கு கொண்டு போகல, கடத்தல, எதுவுமே இல்லை. அதே தெருவில் இருக்கக்கூடிய உன்னுடைய மாடி வீட்டுக்கு கொண்டு போய் அறுபது வயசு கிழவன், ஐம்பத்தி நாலு ஐம்பத்தி ஒன்பது மாத்தி சொல்றாங்க, எப்படி பார்த்தாலும் கிழவன். அவனெல்லாம் மிருகம்னு சொல்ல முடியாது. ஆஹ் மிருகங்கள் கூட ரொம்ப நல்ல வாழ்க்கை வாழுது அப்படிங்கிற மாதிரியான டேட்டா தான் நமக்கு இருக்கு. இவங்க இவங்களை வந்து நரகத்திற்கு உரியவர்கள் அப்படின்னு தான் சொல்ல வேண்டி வருது. அவ்வளவு மோசமான ஆட்கள். ஒரு பத்தொன்பது வயசுல அவன் அவன் அவனுடைய முடிய பார்த்தே நம்ம சொல்றோம், இவனுங்கெல்லாம் விளங்குறதுக்கு வாய்ப்பே இல்ல. நம்ம நம்ம இஸ்லாத்தினுடைய அடிப்படையிலன்னு மட்டும் இல்ல, ஒரு பள்ளி ஆசிரியராக பிள்ளைகள் எவ்வளவு ஒழுக்கத்தோட தலைமுடியை வச்சிருக்கிறதுல உட்பட உன்னோட கேரக்டர் இருக்குடா அப்படின்னு நம்ம எவ்வளவு தூரம் சொல்றோம். அந்த அத்தனை தருதலைகளுடைய முடிய வச்சே நம்ம சொல்ல முடியும் இவனுங்க என்ன செஞ்சுட்டு இருக்கிறானுங்க அப்படின்னு. அவ்வளவும் கஞ்சாடித்து அந்த சின்ன பிள்ளையை மாத்தி மாத்தி அவ்வளவு கொடுமையான மரணத்துக்கு தள்ளி அதே தெருவில் இருக்கக்கூடிய அந்த வீட்டுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய சாக்கடையிலேயே போட்டுட்டு போற அளவுக்கான வக்கிரங்கள் நடந்திருக்குது. இன்னும் எவ்வளவு நாள் போதைக்கு எதிராக நம்ம பேசுவோம்? இந்த போதை, பாலியல் வன்கொடுமை மரணங்கள், குழந்தைகளுடைய மரணங்கள் அப்படிங்கறத இன்னும் எவ்வளவு நாளைக்கு நம்ம பேசுவோம்? இந்த சட்டங்கள் என்ன செய்யும் அப்படிங்கிறதுல இந்தியாவை பொறுத்த வரைக்கும் எனக்கு எந்த நம்பிக்கையும் இல்லை. அந்தந்த பெற்றவங்க அந்தந்த பிள்ளைகளை பாதுகாப்பா வச்சுக்கிறதுக்கு என்ன செய்கிறது அப்படிங்கிற பிளானை தான் இப்ப பரப்புரை செய்ய வேண்டியதா இருக்குதே தவிர, இந்த நாட்டினுடைய சட்டம் வந்து நிக்கும், போலீஸ் வந்து நிக்கும், நீதிமன்றங்கள் வந்து நிக்கும், வழக்கறிஞர்கள் நியாயத்தோடு இருப்பார்கள், நீதிபதிகள் உடனடியாக தீர்ப்பு சொல்லுவார்கள், பத்து வருஷத்துக்கு கேஸ் நடக்காம ஒரு வாரத்திலே கேஸ் தீர்ப்புகள் வந்துரும், நம்ம பிள்ளைக்கு இந்த கொடுமை நடந்திருக்கு, நீதியாவது கிடைச்சது, இனி ஒரு பிள்ளைக்கு இப்படி நடக்காது அப்படிங்கிற ஒரு குறைந்தபட்ச நிம்மதியை கூட அந்த தாய் தகப்பனுக்கு தந்துட முடியுங்கிறதுல எனக்கு எந்த விதமான நம்பிக்கையும் இல்லை. போக்சோல போட்டு ஒவ்வொரு கேஸும் பத்து வருஷம் நடந்துட்டு இருக்குது. இதெல்லாம் இந்த நாட்டினுடைய மிகப்பெரிய சாபக்கேடு. பாண்டிச்சேரி அப்படிங்கிறதுனால அது தமிழ்நாடு இல்லை அப்படின்னு ஆகாது. தமிழ் பேசக்கூடிய மக்கள் நம்ம எல்லாரும் ஒன்னாதான் இருக்கிறோம். நம் பிள்ளைகள் நம் குழந்தைகள்ங்கிற உணர்வு தான் சாகடிக்குது. தூக்கம் வரமாட்டேங்குது, நிம்மதியாக நம்முடைய வேலைகளை செய்ய முடியல. அந்த பிள்ளை சாகும் போது தன்னோட தகப்பனை எப்படி தேடி இருப்பா, அந்த வலி ரணம் இத்தனை பேரு சேர்ந்து அப்படிங்கிற அந்த கொடுமை நடக்கும் போது தன் தாயை எப்படி தேடி இருப்பா அப்படி ஒரு விஷயத்தை ஒரு காட்சியா யோசிச்சு பார்க்கும் போதே பெத்த ஒரு பிள்ளையை பெற்றெடுத்த தாய்மைக்குரியவர்களுடைய உள்ளமெல்லாம் பதறுது. இது என்னுடைய உணர்வு மட்டும் இல்ல, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்தியாவில் இருக்கக்கூடிய அத்தனை பேருடைய உணர்வும் இதுதான். அதுவும் தமிழ்நாட்டுல நம்ம இடத்துல நடந்திருக்குது அப்படிங்கும் போது இந்த நிலத்துக்குரிய பெண்களுடைய அம்மாக்களுடைய மனநிலை ரொம்ப பரிதவிச்சு போய் கிடக்குது. என்ன செய்யறதுன்னு தெரியலையே, எதுவுமே மாத்த முடியாதா, இதுதான் எல்லார் வாயிலும் இன்னைக்கு வந்துட்டு இருக்கு. இல்ல ரொம்ப கொடுமையான ஒண்ணு, போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டை பார்த்து மிரண்டு போய் கிடக்க வேண்டியதா இருக்கு. மதியானம் என்ன சமைக்கிறதுன்னு கேக்குறாங்க, எதையாவது செய்யுங்க, எதையாவது செஞ்சு வைங்க, அது அந்த பதில சொல்லக்கூடிய மனநிலை தான் இருக்கு. சாப்பிடுற மனநிலை இல்லை. இன்னைக்குதான் வந்து இறுதிக்கட்ட காரியங்கள் நடக்குது அப்படின்னு அங்க இருந்து செய்தி. சாப்பிடக்கூடிய மனநிலை இல்லை. காரணம் என்னன்னா, அந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்ல வந்திருக்கக்கூடிய செய்தி, அந்த பிள்ளையுடைய உறுப்புகள் சிதைந்து போயிருக்கிறது. என்ன மாதிரியான உலகத்துல வாழ்ந்துட்டு இருக்கிறோம்? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஹைடெக் டேட்டா, என்னென்னமோ பேசுறோமே, என்னென்னமோ வளர்ந்துட்டோம்னு பேசுறோமே. ஒரு ஒன்பது வயது குழந்தையினுடைய உறுப்புகள் எல்லாம் சிதைக்கப்பட்டு அவ மரணிக்கிறா அப்படிங்கிறத விட இந்த நாட்டுக்கு ஒரு சாபக்கேடு இருக்க முடியுமா? இதை பார்த்துட்டு இந்த அரசியல்வாதிகள், இந்த தலைவர்கள், இந்த அமைச்சர்கள், இவங்க எல்லாம் இதெல்லாம் வழக்கமா நடக்கிறதானே, இதை எப்படி தட்டி மூடுறதுன்னு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் ஒவ்வொரு நாளும் கடந்து போவாங்களா? குற்றவாளின்ற வந்து விவேகானந்தன் பேர் வச்சிருக்கிறான். ஒரு புரட்சி இளைஞர் என்று இந்த நாட்டில் அடையாளம் காணப்பட்டு உலகத்துக்கே ஒரு வழிகாட்டியாக இருந்த ஒரு மாமனிதருடைய பெயர் சுவாமி விவேகானந்தர். அந்த பேரை வச்சிருக்கிறான் அந்த தருதலை. பத்தொன்பது வயசு கருணாஸ், இன்னும் கூட சேர்ந்து கூட்டாளிகள், அந்த அந்த தகப்பனுடைய வாட்ஸ்அப் ஆடியோ எவ்வளவு வைரல் ஆச்சு, எவ்வளவு பதட்டமாச்சு. இவற்றையெல்லாம் பார்த்துட்டு இந்த தலைவர்கள் யாருக்கு இப்ப காவல் கொடுத்து கொண்டிருக்கிறாங்க? இந்த குற்றவாளிகளை கொண்டு போய் அரெஸ்ட் பண்ணி வச்சுட்டு அவர்களை பத்திரமா பார்த்து அவங்களுக்கு வந்து எதுவும் ஆயிராம வாக்குமூலம் கொடுத்துட்டான்ல, நான் தான் இதெல்லாம் செஞ்சேன்னு வாக்குமூலம் கொடுத்தான்ல, வாக்குமூலம் கொடுத்த கையோட பெற்றோர்கள்ட்ட ஒப்படைக்கணும். ஒரே ஒரு வழக்குல பெற்றோர்கள்ட்ட ஒப்படைக்கணும். பிறகு என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்க்கணும் இந்த சமூகம். அப்பதான் இந்த கஞ்சா அடிக்கிறவன், தண்ணி அடிக்கிறவன், தன்னிலை மாறி கிடக்கிறவன், இவன்லாம் அதை வந்து கண் கொண்டு பார்க்கணும்.
இது எதனுடைய தோல்வியா எடுத்துக்க முடியும்? ஆசிரியருடைய தோல்வியா, பெற்றோர்களுடைய தோல்வியா?
சமூகத்தின் தோல்வி. அவங்க என்ன செய்வாங்க பாவம், பிள்ளைய பெத்து வளர்க்குறாங்க, ஆசிரியர்கள் பாடம் சொல்லி தர்றாங்க.
Awareness, good touch bad touch சொல்லி தர்றாங்க. ஐநா சபையை சொல்லுது, வீடும் வீட்டை சுற்றி இருக்கக்கூடிய இடங்களும் தான் பெண் பிள்ளைகளுக்கு இந்தியாவில் பாதுகாப்பானதாக இல்லைன்னு ரிப்போர்ட் கொடுத்து எத்தனையோ வருஷம் ஆயிடுச்சு. நாங்க நாளும் பொழுதும் அதை கத்தி கொண்டிருக்கிறோம். அதையெல்லாம் இந்த பிள்ளைகளுக்கு கொண்டு போய் சேர்ப்பதற்கு இந்த அரசாங்கத்திற்கு வழி கிடையாது. எந்த அரசாங்கங்களாக இருந்தாலும் சரி, திமுகவா இருக்கட்டும், அதிமுகவா இருக்கட்டும், இன்னும் எத்தனை அரசியல் கட்சிகள் வேண்டுமானாலும் வரட்டும், மத்தியில ஆளக்கூடிய அரசு பாஜக அவர்களுக்கு பெண் பிள்ளைகளை பற்றி கவலையே கிடையாது. ஆனால் பாரத தேசத்தின் மகள்கள் அப்படின்னு சொல்லிக்கிருவாங்க. எந்த அக்கறையும் அவர்களுக்கு கிடையாது. இவர்கள் வந்து வீதிக்கு வீதி சாராய கடைகளை திறந்து வச்சு எல்லாரும் குடிங்க, அதுல வர்ற வருமானத்தை வச்சு நாங்க பொம்பளை பிள்ளைகளை பாதுகாக்கிறதுக்கான நலத்திட்டங்களை செய்கிறோம் என்று எவ்வளவு மடத்தனம். ஓட்ட வாளியில தண்ணி மோக்கிற மாதிரி. நீங்க என்ன செஞ்சாலும் ஒரு நலத்தையும் எங்களுக்கு விளைவிக்க முடியாது. ஒட்டு மொத்தமாக இந்த ஒரு பிள்ளை செத்து போனது அப்படிங்கிறது ஒட்டுமொத்த ஜனநாயகம் செத்து போனது. பெண்களுக்காக நீங்க வச்சிருக்கிற எல்லா ஸ்கீமும் செத்து போனது. பெண்களுக்கு நீங்க பாதுகாப்பு தரணும்னு பேசி கொண்டிருக்கிற அத்தனை பட்டியலும் செத்து போனது. உங்கள் அத்தனை சட்டங்களும் செத்து போனது. ஒரு பிள்ளை தானே செத்து போச்சு, மத்தவங்க எல்லாம் பாதுகாப்பா தானே இருக்கீங்க, அப்படி கிடையாது. இவளுக்கான நீதியையும் பெற்று எடுக்க முடியாம இந்த பிள்ளையும் இப்படி செத்து போனா அப்படின்னா ஜனநாயகத்தினுடைய ஒட்டுமொத்த தோல்வி. நீங்கள் ஜனநாயகம், அரசியல், எலெக்ஷன், ஓட்டு அப்படின்னு என்னென்ன இங்க வந்து நீங்க உருவாக்கி வச்சிருக்கீங்களோ அது அத்தனையும் படு தோல்வி அடைந்து கிடக்கிறது. செத்து போன ஐம்பது பிள்ளைகள்ல இவள் ஐம்பத்தி ஓராவது பிள்ளைன்னா நீங்க என்ன நியாயத்தை இந்த ஐம்பது பிள்ளைகளுக்கு கொடுத்தீங்க? இன்றைக்கு செத்து போன ஆர்த்தியை பற்றி நம்ம பேசுறோம். ஐம்பது பிள்ளைகள் இதே பாலியல் வன்கொடுமையால மரணித்து போயிருக்கிறாங்க. வருஷந்தோறும் பேசிக்கிட்டு இருக்கிறோம், ஒவ்வொரு இடத்திலையும் பேசிக் கொண்டிருக்கிறோம். கிட்டத்தட்ட பத்து ஆண்டுகளுக்கு மேலாக தொடர்ந்து ஒவ்வொரு இடத்திலும் இதனுடைய கேஸ் ஹிஸ்டரி எடுத்து நான் வெளியிட்டுக் கொண்டிருக்கிறேன். நீங்கள் இதுவரைக்கும் ஒரு வழக்கில் ஒரு குற்றவாளிக்கு மரண தண்டனை தீர்ப்பெழுதி இதோ மரண தண்டனையை நிறைவேற்றி விட்டோம்னு ஒரு செய்தி இதுவரைக்கும் வெளிவந்திருக்குதா? ஒரே ஒரு செய்தி, எந்த செய்தியும் தரவுகளும் கிடையாது. நிர்பயா கேஸ்ல அந்த அந்த பிள்ளையினுடைய உறுப்புக்குள் இரும்பு ராடை செலுத்தியவன் சிறுவன் என்று சொல்லி விடுதலை செய்யப்பட்டான். இதை விட ஒரு நாட்டினுடைய ஜனநாயகம் தோல்வி அடைந்ததுக்கு எந்த அத்தாட்சியும் சொல்ல முடியாது. ஆசிபாவோட கேஸ் இன்னும் நடக்குது. ஏற்கனவே பாதி பேர் கேஸை விட்டு விடுதலைன்னு வெளியேற்றப்பட்டாங்க. முக்கியமான அக்யூஸ்ட்ல பாதி பேர் வெளியே போயாச்சு. ஆனா கேஸ் இன்னும் நடந்து கொண்டிருக்கிறது. எத்தனை வருஷம் ஆயிருச்சு. நீங்க இதுல ஏதாவது ஒரு கேஸ்க்கு நீங்க நியாயம் பண்ணி மரண தண்டனை இந்தா பாருங்க தூக்குல போட்டோம்ன்ற காட்சியை நீங்க இதே மீடியால வைரல் ஆக்குனீங்க அப்படின்னா அடுத்து பாக்குறவன் யோசிப்பான். ஆனால் இதுவரைக்கும் ஒரு வழக்கில் கூட அப்படி தீர்ப்பு வரல அப்படிங்கிறது இந்த நாட்டினுடைய சட்ட கம கட்டமைப்பினுடைய தோல்வி, நீதி கட்டமைப்பினுடைய தோல்வி. எதையெல்லாம் நீங்க ஜனநாயகப்படுத்தணும்னு பேசிக் கொண்டிருக்கிறீங்களோ அத்தனை அரசியல் கட்சிகளுடைய தோல்வி. இந்நேரம் நான் எம்எல்ஏவா இருந்திருந்தேன் அப்படின்னா, ஒரு எம்பியா நான் இருந்திருந்தேன் அப்படின்னா, சட்டமன்றம் பாராளுமன்றத்தினுடைய ஒரு சிறு அதிகார கட்டமைப்புல நான் இருந்திருந்தேன் அப்படின்னா, இந்நேரம் நீதி கிடைக்கும் வரை உண்ணாவிரதம் வெளியே உட்கார்ந்திருப்பேன். சட்டமன்றத்துக்கு முன்னாடியோ பாராளுமன்றத்துக்கு முன்னாடியோ உட்கார்ந்திருப்பேன். நான் நீதி கிடைக்காத பட்சத்தில் நான் என்னுடைய பணியை ராஜினாமா செய்துவிட்டு இதற்கான வேலைகளை தொடர்ந்து செய்வதற்கு நான் ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிலைமையில இருப்பேன். என்னுடைய அரசு பள்ளி ஆசிரியர் பணியை நான் அப்படித்தான் ராஜினாமா பண்ணேன். இனி ஒரு பிள்ளைகளை சாக விடக்கூடாது, தொடர்ந்து பிரச்சாரம் பண்ணணும், அப்படித்தான் ராஜினாமா பண்ணிட்டு தூக்கி எறிஞ்சிட்டு வந்தோம். சாதாரண ஒரு ஒரு முதல் வகுப்பு ஆசிரியைக்கு இருக்கக்கூடிய ஒரு குறைந்தபட்ச அறச்சீற்றம் இங்க இருக்கக்கூடிய எம்எல்ஏ எம்பி யாருக்கும் கிடையாது. எல்லாம் மேக்கப் பண்ணி கொண்டு சட்டமன்றம் பாராளுமன்றத்துல போய் உட்கார்ந்து கொண்டு என்னத்தையாவது பேசுவோம். இதையெல்லாம் இவர்களுக்கு ஒரு அறிக்கைகள், அவ்வளவுதான். அந்த உயிர் சார்ந்த விஷயங்கள் இவர்களுக்கு ஒரு அறிக்கைகள், பேப்பர், அவ்வளவுதான். அதாங்க ஆச்சா புச்சான்னு கத்திட்டு மாத்தி மாத்தி எதிர்கட்சிகளோட சண்டை போட்டுட்டு வெளியேற்றம் செய்வதற்கு தான் அவர்கள் சரியா இருக்குமே தவிர, எங்கள் பிள்ளைகள் இங்க செத்து கொண்டிருக்கிறார்கள், இதற்கு நியாயம் கற்பிக்கணும், உடனடியாக நான் போராடி. எத்தனை பெண் எம்பிக்கள் இருக்காங்க, எத்தனை பெண் எம்எல்ஏக்கள் இருக்காங்க. ஆம்பளைங்களை விடுங்க, அவங்களுக்கு அவங்கள பத்தி எங்களுக்கு நம்பிக்கை இல்லை. பெண் எம்எல்ஏக்கள் ஒன்று சேர்ந்து இது வரைக்கும் ஒரு வழக்க கையில எடுத்து, உங்கள் மகள்கள் இல்லையா அவங்கெல்லாம், நீங்க ஒட்டுமொத்த மக்களினுடைய அவங்களுடைய அதிகாரத்தால தேர்ந்தெடுக்கப்பட்டு மக்களுடைய உறுப்பினர்களாக போய் உட்கார்ந்து இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய பிள்ளைகள் இல்லையா அவங்க? யாராவது ஒரு பெண் பிள்ளைக்கான நியாயத்தை எல்லா பெண் எம்எல்ஏக்களும் சேர்ந்து வாங்கி கொடுத்தாங்கன்னு ஏதாவது இதுவரைக்கும் ஒரு செய்தி கடந்த பத்து வருஷத்துல மணிப்பூர்ல அவ்வளவு விஷயம் நடந்துச்சு, உலகமே கொந்தளிச்சுது, இந்தியா மட்டும்தான் அமைதியா இருந்துச்சு. அதுதான் அந்த நாட்டோட சாபக்கேடு. இந்திய அரசியல் கட்டமைப்பு, இந்திய ஆட்சி கட்டமைப்பு மட்டும்தான் வாயை திறக்காம அமைதியா இருந்துச்சு. எல்லா நாட்டு பாராளுமன்றங்களும் கொந்தளிச்சுச்சு இதுக்கு எதிராக. எங்க வந்து மசூதிய கோயிலாக்குறது அப்படிங்கிற பிளானிங்ல ஒரு சிறிய அளவாவது எங்க பெண் பிள்ளைகள் பாதிக்கப்பட்டா அவங்கள காப்பாத்துறது அப்படிங்கறதுல முன்னெடுத்தா இந்நேரம் இந்த நாட்டுல வந்து பெண் பிள்ளைகள் பாதுகாப்பு எங்கேயோ போயிருக்கும். அமெரிக்க தூதரகம் டெல்லியில இருந்து அங்கிருந்து அதிகாரிகள் அதிகாரப்பூர்வமாக அமெரிக்காவுக்கு செய்தி அனுப்புறாங்க, அமெரிக்க நாட்டு பெண்கள் இங்க வராதீங்க, இந்தியாவுக்கு வராதீங்க, இங்க ரேப் பண்ணி கொன்றுவாங்க, இங்க பாதுகாப்பு கிடையாது அப்படின்னு. இது எப்பவோ நடந்தது, நடந்து அத்தனை வருஷம் ஆச்சு. ஒவ்வொரு நாளும் சொல்லி கொண்டிருக்கிறோம். இனி ஒவ்வொரு நாட்டு தூதரகங்களுக்கும் இந்த செய்தி போகும், இந்தியாவுக்கு வராதீங்க, இங்க குழந்தைகளுக்கே பாதுகாப்பு கிடையாது, பெண்கள் இந்த நாட்டுக்கு டூரிஸ்டுக்கு வராதீங்க அப்படின்னு ஒவ்வொரு நாட்டு தூதரகத்திலிருந்து அதிகாரப்பூர்வமாக செய்தி வந்து போகும். அந்த அதிகாரப்பூர்வமான செய்திகளை பார்த்துட்டு மறுபடியும் இங்க இருக்கக்கூடியவங்க மறுபடியும் இவங்களுக்கே ஓட்டு போட்டு இவர்களே தேர்ந்தெடுத்து, ஏற்கனவே பத்து வருஷம் நாசமா போச்சு, அடுத்து அஞ்சு வருஷம் இவர்களையே தேர்ந்தெடுத்து இன்னொரு அஞ்சு வருஷம் நாசமா போகட்டும் அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷனை உருவாக்கி கொடுப்பாங்க. அதுக்கு இங்க இருக்கக்கூடிய எல்லா அரசியல் சூழல்களும் ஏன் குடுமி உன் கையில அப்படின்னு எல்லா குடுமிகளையும் அங்க மேல புடிச்சு வச்சிருக்கும் போது எந்த அரசியல் கட்சியை இங்க கேட்கறது? இப்ப போய் யார கேட்கறது? எங்கள் பிள்ளைகள் செத்து கொண்டிருக்கிறாங்க காப்பாத்துங்கன்னு யார கேட்கறது? நாங்க யாரையுமே கேட்பதற்கு எந்த வாய்ப்பு வசதிகளும் இல்லை, அந்த சூழ்நிலையும் இல்லை, அந்த நியாய தர்மமும் இங்க கிடையாது. நீங்க என்ன தோல்வி அடைஞ்சிருக்குன்னு கேக்குறீங்க. ஒட்டு மொத்தமான சட்ட நீதி அரசியல் கட்டமைப்பினுடைய தோல்வி.
மேடம், இப்போ நீங்கள் வெளிநாடு பற்றி குறிப்பிட்டிருந்தீங்க. இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு வெளிநாட்டு பயணி, அதாவது அவங்க வந்து சுற்றுலா சுற்றி சுற்றிட்டே இருப்பாங்க.
இவங்க பல நாடுகளை கடந்து தான் வந்து பார்த்தீங்கன்னா சென்றுட்டு இருக்கிறாங்க. குறிப்பாக சொல்லக்கூடிய ஆப்கானிஸ்தான், ஈரான், பாகிஸ்தான் இது மாதிரியான பல நாடுகளுக்கு வந்து போயிட்டு இந்தியாவுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வராங்க. வட மாநிலத்தில் வச்சு தன்னுடைய கணவர் முன்னே முன்னாடியே கற்பழிக்கப்படுறாங்க. அவர்களும் ஏழு நபர்கள் தான். அவர்கள் ஒரு சமூக வலைதளத்தில் ரொம்ப மனசு வேதனைப்பட்டு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருமே வந்து தன்னுடைய வருத்தத்தை வந்து தெரிவிச்சிருக்கிறாங்க. இது என்ன மாதிரியான நிலைப்பாடு மேடம்? ஒட்டுமொத்த இந்தியாவுக்கே வந்து இது ஒரு மிகப்பெரிய ஒரு தலைகுனிவாக தான் பல பேர் வந்து பதிவு செஞ்சுட்டு வராங்க. நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதுதான் இந்த இந்தியாவுல பெண்களுக்கு எந்த பெண்களுக்கும் பாதுகாப்பு கிடையாது. உள்ளூர்ல வாழ்கிறவர்களாக இருந்தாலும் சரி, வெளியூர்ல இருந்து வர்றவங்களா இருந்தாலும் சரி. அப்படி என்ன கட்டற்று வந்து ஆண்கள்லாம் அவ்வளவு கேவலமானவங்களா ஆயிட்டாங்களா அப்படின்னா, எங்கெங்கயோ இருந்து சேர்த்து வைக்கக்கூடிய வக்கிரங்கள் இங்க விரவி கிடக்கிற போதைப் பொருட்களின் பழக்கத்தினாலையும் எல்லாரும் குடிக்க அடிமையாக இருக்கக்கூடிய பெரும்பான்மை சமூகத்தினுடைய பழக்கங்கள். இன்னைக்கு சோசியல் ட்ரிங்க் அப்படின்னு சொல்றது ஒரு பெரிய கௌரவ விளக்கெண்ணைகளாக பேசப்பட்டு கொண்டிருக்கு. சமூக குடிகாரன் அப்படின்னு சொல்லிக்கிறது டீசென்டா இருக்குதான். கிராமத்துல சொல்லுவாங்க மொடா குடிகாரன், அவன் எந்நேரம் குடிச்சிட்டு கிடப்பான் அப்படிங்கிறது கொஞ்சம் கௌரவ குறைச்சல். ஆனா நாங்க டீசென்டா நாங்க வந்து சோசியல் அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்துகிற போது இவர்கள் எல்லாம் பெரிய ஏதோ நாகரிகத்தினுடைய உச்சகட்டத்தில் இருப்பதை போல. அயோக்கியன், அதுல என்ன பெரிய அயோக்கியன் சின்ன அயோக்கியன். இந்த போதையினுடைய பழக்கத்தினால வரக்கூடிய விஷயங்கள் தான் அடுத்தடுத்து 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 எல்லாமே மிக தெளிவாக பெரியோர்கள் முன்னோர்கள் நமக்கு சொல்லிட்டு போயிருக்காங்க. ஒருத்தன் குடிச்சான் அப்படின்னா எல்லா கெடுதியும் பண்ணுவான் அடுத்தடுத்து, ஏன்னா அவனுடைய சிறுமூளை வேலை செய்யாது. அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லா கேஸையும் எடுங்க. அக்யூஸ்ட் என்ன செஞ்சான்? அக்யூஸ்ட் தண்ணி அடிச்சிருந்தான். எனக்கு தெரிஞ்சு தொண்ணூற்றி ஒன்பது சதவீதம் அக்யூஸ்ட் முழுவதும் வந்து ட்ரக் அடிக்ட். இந்த சுச்சுவேஷன்ஸ் தான் இதை நோக்கி நகர்த்துது. ஆனா நம்ம நாட்டினுடைய மிகப்பெரிய வரவு திட்டம் என்னது? பொங்கல் வருதா ரெண்டு மடங்கு விற்பனை, தீபாவளி வருதா ரெண்டு மடங்கு விற்பனை. இந்த பொங்கலுக்கு ரெண்டு மடங்கு குடிச்சிட்டு குடிகார பயல்க தான் சேர்ந்து அந்த பொங்கல் அப்படிங்கிறத கொண்டாடுறாங்க. தீபாவளி வருதா ரெண்டு மடங்கு, ரெண்டு மடங்கு விற்பனை, மூணு மடங்கு விற்பனை. இவர்கள்லாம் சேர்ந்து தீபாவளியை கொண்டாடுகிறார்கள். எந்த இறைவனுக்கு அடுக்கும் இது? இவர்கள் சொல்லுகிற எந்த சாமிக்கு அடுக்கும்? இப்படி கொண்டாடி கொண்டு இவர்கள் இந்த பக்கம் வந்து நாகரிகத்தை, கலாச்சாரத்தை, ஒருவனுக்கு ஒருத்தி என்ற குத்துவிளக்கை இவர்கள் சிறப்பாக்கி வச்சு கொண்டிருக்காங்க. இல்ல, இந்த இந்த சமூகம் ஏற்கனவே ஆணாதிக்க சமூகம் தான், ஏற்கனவே ஆணாதிக்க சமூகம் தான். சுதந்திரத்திற்கு முன்பான காலகட்டங்கள்லாம் பெண்களுக்கு கல்வி கிடையாது, பெண்கள் வீட்டை விட்டு வெளியே வரக்கூடாது, எந்த பாதுகாப்பும் கிடையாது, அடிமையாக வைத்திருக்கக்கூடிய சமூகம். ஒரு ஆண் ஆண் உயர் சாதி ஆண் நினைச்சான் அப்படின்னா நூறு பெண்களை வேணுமானாலும் என்ன வேணாலும் செய்வான் பாலியல் ரீதியாக. அதுவும் கீழ் சாதி பெண்களை கேட்கறதுக்கு நாதி கிடையாது. ஏற்கனவே இது ஆணாதிக்க சமூகம் தான். கணவன் இறந்து போனா மனைவியும் நெருப்புல அவனுடைய நெருப்புல போய் விழுந்து செத்து போகணும் அப்படிங்கிற நடப்பு இருக்கக்கூடிய ஆணாதிக்க சமூகம் தான். அதுல இருந்து இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா படிச்சு வெளியே வரணும் அப்படின்னு வரும்போது ஒரு பக்கம் முற்போக்குன்ற பேர்ல மிக மோசமான நாகரிகத்தினுடைய சீர்கேடு. இன்னொரு பக்கம் மது போதை அப்படிங்கிற பேர்ல இந்த ஆணாதிக்க சமூகத்தினுடைய வக்கிரங்கள் சில கோடி மடங்கு அதிகரிச்சா எப்படி இருக்கும்? அந்த மாதிரியான தாக்கத்தை தான் ஆசிஃபா, ஆஷிகா, இன்னைக்கு ஆர்த்தி, அத்தனை பிள்ளைகளுடைய விடயத்திலையும் பார்த்துட்டு இருக்கோம். எந்த எந்த விடயத்திலையும் எங்களுக்கு நீதி கிடைக்கல, எந்த விடயத்திலையும் எங்களால எதுவும் செய்ய முடியல. எப்படிங்க போக்சோல கைது பண்றீங்க? அவன் வாக்கு மூலமே கொடுத்துட்டான், நான் தான் செஞ்சேன், இன்னென்ன செஞ்சேன் அப்படின்னு வாக்கு மூலம் தந்துட்டான். நீங்க உண்மை அறியும் கருவின்னு ஒண்ணு வச்சிருக்கிறீங்க, அவற்றையெல்லாம் போட்டு பரிசோதனை பண்றீங்க, மெடிக்கல் ரிப்போர்ட் வருது, ஆமா இந்த பிள்ளை பாலியல் வன்புணர்வு மிக கொடுமையாக உறுப்பு சிதைந்து போகிற அளவிற்கு இவள் வன்புணர்வு செய்யப்பட்டிருக்கிறாள் ரிப்போர்ட் வருது. எல்லாமே வந்து ஓகேவா இருக்கு நூறு சதவீதம். எப்படிடா கேஸ் வந்து நீங்க பத்து வருஷம் நடத்துவீங்க? என்ன வாய்தா? யாருக்கு வாய்தா? அந்த அக்யூஸ்டுக்காக எப்படி வழக்கறிஞர்கள் வந்து போய் ஆஜராகிறாங்க? மானங்கெட்டது இல்ல. உங்க வீட்டுல பெண்கள் இல்ல, அஞ்சு வயசு புள்ள செத்து கிடக்கு, ஒன்பது வயசு புள்ள இவ்வளவு மோசமாக செத்து கிடக்கு. அந்த அந்த குற்றவாளிகளுக்காக நான் ஆஜராகிறேன், காசுக்காக இல்லாமல் வேற என்னத்துக்காக ஆஜராகிறேன்? நாங்க பிச்சை போடுறோம் அந்த வக்கீல்களுக்கு, தயவு செய்து ஆஜராகாதீங்க இப்படி குற்றவாளிகள். ஒரு மானங்கெட்ட கட்டமைப்பு. இதுக்கு மேல எவ்வளவு கோவப்படுறதுன்னு தெரியல, என்ன செய்யறதுன்னு தெரியல. நம்மளால இந்த நாட்டை விட்டு வெளியேறவும் முடியாது. எங்கேயாவது போய் அகதியாவது வாழ்ந்துடலாம். இதெல்லாம் கண்ணுல பாக்காம காதுல கேட்காம அப்படின்னா அப்படியே இதெல்லாம் விட்டுட்டு போனா யார்தான் இதுக்கான வேலை செய்யறதுங்கிற பரிதவிப்பு போறது இல்ல. பன்னெண்டு வருஷமா இவ்வளவு அவேர்னஸ் வந்து கிரியேட் பண்ணி ஓடிட்டு இருக்கும் போது ஒரு பிள்ளையாவது பாதுகாத்திருக்க மாட்டோமா அப்படின்னு ஓடிக்கொண்டிருக்கிறோம். ராஜலட்சுமி சேலத்துல தளவாய்ப்பட்டிங்கிற கிராமத்துல தலையை தனியா வெட்டி ரோட்ல தூக்கி போட்டான். ஏன்? பாலியல் வன்புணர்வு நடந்ததுன்னு அம்மா கிட்ட சொன்னதுனால. அன்னையில இருந்து கத்தி கொண்டிருக்கிறோம். முப்பது நாள்ல ஆந்திரால திசா மசோதான்னு ஒண்ணு ஏற்றினாங்க. இந்த மாதிரி பாலியல் வன்புணர்வு வழக்கு நடந்து குற்றவாளி வந்து அவன் ஒப்புக்கொண்டா, வாக்குமூலம் உண்மைனா, மெடிக்கல் ரிப்போர்ட் கரெக்டா இருந்ததுன்னா, எல்லாமே சரியா இருந்தா முப்பது நாள்ல தூக்கு தண்டனை அப்படிங்கிறது கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு நாள்ல தூக்கு தண்டனை நிறைவேற்றப்படணும்னு அவங்க மசோதா ஏற்றிருக்கிறாங்க. சட்டம் இருக்குது. இந்தியாவில் பல மாநிலங்கள்ல இது இருக்கு. ஏன் தமிழ்நாட்டுல இல்ல? ஏன் அதை நடைமுறைக்கு வரல? முப்பது நாள்ல தூக்குல போட்டு காட்டுங்க. அந்த மசோதாவை நிறைவேற்றணுங்கிறதுக்காக நாங்க அவ்வளவு போராடணும். யாருக்குமே காது கேட்கலையே, யாருக்குமே காது கேட்கல.
மேடம், இப்ப இந்த பாலியல் வன்புணர்வு இந்த விஷயத்துல ஆண்களுடைய மனநிலை ஒரு சிறுமின்னு கூட பார்க்காம இந்த மாதிரி செய்யறாங்க. ஆண்களை விட்டுடுங்க, மாணவர்களை எடுத்துக்கலாம். நீங்க ஒரு ஆசிரியர், அதனால நான் கேட்கிறேன். நான் இந்த மாணவர்கள் போதை மற்ற மற்ற விஷயங்கள் எதுவாக அந்த மாதிரிலாம் வந்து காரணமாக இருக்கும்னு நீங்கள் குறிப்பிட்றீங்க. வேற ஏதாவது இவங்களுக்கு வந்து ஏதாவது தாக்கங்கள் இருக்குமா சமூகத்துல இருந்து வேற ஏதாவது? ஏன்னா இப்போ இந்த மாதிரி நீங்கள் குறிப்பிட்டிருந்தீங்க, இந்த முடிவெட்டு இதெல்லாம் சரியில்லை அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஏன்னா இதெல்லாம் இன்னைக்கு தனிப்பட்ட உரிமைன்னு எல்லாருமே பேசிட்டு வராங்க. வேற இந்த மாணவர்கள் வந்து இந்த மாதிரி விஷயத்துல எப்படி பாதுகாக்கலாம்னு நினைக்கிறீங்க? அதாவது ஆண்
மாணவர்களிடத்துல நிச்சயமாக இது சம்பந்தமாக பேசியே ஆகணும். நீ ஒரு ஆம்பளையா இந்த உலகத்துல பிறந்து வளர்ந்து கொண்டிருக்கிறாய் அப்படின்னா பெண்களை பாதுகாப்பதுதான் உன்னுடைய கடமையை தவிர இந்த பிள்ளைகளுக்கு ரெண்டாம் கிளாஸ்லயே லவ் லெட்டர் கொடுக்கறது உன் கடமை கிடையாது. நாலாம் கிளாஸ்லயே லவ் லெட்டர் கொடுக்கறது உன் கடமை கிடையாது. அஞ்சாம் கிளாஸ்லயே இந்த பிள்ளையை எங்கேயாவது கடத்திட்டு போகலாம்ங்கிறது உன் கடமை கிடையாது. நீ பிள்ளைகளை பாதுகாப்பதற்காக இருக்க வேண்டிய, நீ ஒரு வேலியாக இருக்க வேண்டிய ஒரு கட்டமைப்புங்கிறத ஆம்பளை பிள்ளைகளுக்கு சொல்லி கொடுக்க வேண்டிய எட்டு வயசு ஒன்பது வயசு பசங்களுக்கு சொல்லி கொடுக்க வேண்டிய இடத்துல இருக்கிறோம். இங்க பாரு, அக்யூஸ்டும் இதே மாதிரி முடி வெட்டி இருக்கிறான். நீ இப்படி முடி வெட்டாத, பாக்ஸ் கட்டிங் வெட்டாத. வாத்தியாரே பாக்ஸ் கட்டிங்ல தான் வாராங்க பல இடத்துல. பிள்ளைகளை போய் என்ன செய்ய சொல்றீங்க? இந்த பாக்ஸ் கட்டிங் அப்படிங்கிற கல்ச்சர் வந்து பல விதமான மஷ்ரூம் கட்டிங் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. நடுவுல மட்டும்தான் தலைக்கு நடுவுல மேல வந்து முடி வச்சிருக்கிறது, முழுசும் வந்து மழித்து எடுத்து விடுவது அப்படிங்கிற இந்த கலாச்சாரங்கள் எல்லாம் ஒரு விதமான குற்றப்போக்கை வளர்க்கக்கூடிய விதத்துலதான் இருக்குது. இங்க ரவுடிகள் எல்லாம் அது மாதிரிதான் வச்சிருக்கிறான். ஏன்னா அசிங்கமாக பயமுறுத்தக்கூடிய, பார்த்த உடனே முகம் சுளிக்கக்கூடிய ஒரு விஷயங்களை இன்னைக்கு ட்ரெண்டிங்ன்ற பேர்ல மறுபடி மறுபடி வளர்க்க ஆரம்பிச்சிருச்சு ஊடகங்கள். தான் ஹீரோ அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்களை வளர்க்க ஆரம்பிச்சிருச்சு.
தனிப்பட்ட உரிமைகள் தானே மேடம் சொல்றாங்க.
தனிப்பட்ட உரிமைகள் என்பது அடுத்தவனை பாதிக்காம இருக்கிற வரைக்கும் தான். இன்னைக்கு வந்து கொலகாரம் பூரா இப்படிதான் வச்சிருக்கிறான், அதனால நீ வைக்காத அப்படிங்கறதோட அசிங்கமாக இருக்கு. ஒரு சமூக ஒழுக்கத்தோட பார்த்தோம் அப்படின்னா எல்லாரும் சமமாக ஒரே மாதிரியாக அப்படிங்கிறதா இங்க இங்க தேவைப்படுது. தனி மனித உரிமை அப்படின்னு சொல்லி நீ வக்கரத்தை பரப்ப முடியாதுல்ல, நல்லதை பரப்பலாம், நீ வக்கரத்தை பரப்ப முடியாது. அந்த கருணாஸ்ங்கிறவன் முடி வெட்டி இருக்கிறானா, அவன் படத்தை பாருங்க, அவன் ரிலீஸ் ஆன படத்தை பாருங்க, அவ்வளவு கேவலமா இருக்குது. எந்த விதமான ஒழுங்குமுறையும் இவர்களுக்கு கிடையாது குற்றவாளிகளுக்கு. அதனாலதான் அவன் குற்றவாளியா இருக்கிறான். அதே மாதிரி நீ எந்த விதமான ஒழுங்குமுறைக்கும் கட்டுப்பட மாட்டேன்னு சொன்னேன்னா நாளைக்கு நீ அக்யூஸ்டா போவ. இன்னைக்கு வாத்தியார் கையில அடி வாங்கலைன்னா நாளைக்கு நீ ஜெயில போய் அடி வாங்குவ. அன்றைக்கு வாத்தியார்கிட்ட பெரம்படி வாங்கினவங்க எல்லாம் இன்னைக்கு சிறந்த அதிகாரிகளாக தலைமைகளாக பல இடத்துல நல்ல வேலைகள்ல இருக்கிறாங்க, இந்த சமூகத்தை காப்பாற்றக்கூடிய இடத்துல இருக்கிறாங்க. ஆனா இன்னைக்கு ஒரு வார்த்தை சொல்ல முடியாது. டீச்சர்ஸ் எல்லாரும் எதுவும் சொல்லிட முடியாது. சொன்னா அவன் வந்து கேஸ் போடுவான், அவன் வந்து நான் செத்து போயிருவான்னு மிரட்டுவான். சமூகம் இப்படித்தான் இருக்குது. எங்க இருந்த கருணாஸ்ல எங்க தானா வானத்துல இருந்து குதிச்சு வந்தவனா? அவனும் இந்த சமூகத்துக்குள்ள இருந்தா படிச்சு கடந்து பள்ளிக்கூடம் தாண்டி தான் வர்றான். பள்ளிக்கூட பைகளில் அஞ்சாம் வகுப்பு நாலாம் வகுப்பு பசங்களோட பைகள்ல கூலிப்புகள் எப்படிங்க எடுக்கப்படுது? பெட்டி கடை வரைக்கும் இந்த கூலிப்பு எப்படி வந்துச்சு? இதை தடுக்க முடியல, ஆசிரியர்களால தடுக்க முடியல. ஏன்னா பாதி பேர் வந்து ஏற்கனவே ட்ரங்க் அடிக்டடு, எல்லா தரவுகளையும் பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். அப்ப எப்படி சட்டியில் இருந்தால்தான் நகைப்பையில் வரும். அப்ப என் பிள்ளைகளுக்கு ஒரு சமூக ஒழுக்கத்தையும் தனி மனித உரிமைங்கிற பேர்ல எல்லாத்தையும் இங்க கெடுக்காதீங்க. முற்போக்கு நாகரீகம் அப்படிங்கிற பேர்ல எல்லாத்தையும் கெடுக்காதீங்க. ஒரு சமூகம் சில விதிமுறைகளுக்கு கட்டுப்படலைன்னா நாளைக்கு தருதலை கூட்டமாக தான் மாறும். இதுல இந்த இது போன்ற விஷயங்களை பிள்ளைகளிடத்துல மிக தெளிவாக பேசி அவனுடைய உடையில இருந்து, அவனுடைய உருவத்துல இருந்து, அவனுடைய சிகையில இருந்து, அவனுடைய உணவு பழக்க வழக்கங்கள்ல இருந்து அத்தனையும் பேச வேண்டிய இடத்துக்கு வந்திருக்கிறோம். ஆர்த்தியினுடைய படுகொலையை ஐந்தாம் வகுப்பு பிள்ளைகளுக்கு பாடத்திட்டமாக்குங்கள். நாளைக்கு எவனாவது அங்கிருந்து வந்து இந்த மாதிரி அபியூஸ் அப்படிங்கறத செய்ய மாட்டான். நாளைக்கு ஒருத்தன் கஞ்சாவை குடிக்க மாட்டான்.
அதுல இருந்து வெளியே வருவான். இந்த இந்த துன்பத்தை, அந்த தாயினுடைய துன்பத்தை, அந்த தகப்பனுடைய வேதனையை ஒவ்வொன்றையும் எடிட் பண்ணி எடிட் பண்ணி போட்டு உங்க பிள்ளைகளுக்கு காட்டுங்கன்னு தான் நான் பாடம் நடத்திட்டு இருக்கேன். காரணம் என்ன? இனி ஒரு பிள்ளைக்கு இது இப்படி நடக்கக்கூடாது. தனி மனித சுதந்திரம்ங்கிறத அடுத்தவனுக்கு எடுக்காம இருக்கிற வரைக்கும் தான்.
மேடம், இறுதியாக ஒரு கேள்வி. ஆஹ் என்னதான் பார்த்தாலும் அது ஒரு பச்சை குழந்தை. அது இந்த செய்தி எல்லாருக்கும் ரொம்ப மனசு கஷ்டமா இருக்குது. யாருக்கும் இல்லைன்னு சொல்ல முடியாது. நேரடியாக பாதிப்புன்றது அந்த குடும்பத்துக்கு தான். நீங்க அவருடைய பெற்றோர்களுக்கு என்ன சொல்லணும்னு விரும்புறீங்க மேடம்?
என்ன என்ன சொல்லி ஆறுதல் சொல்ல முடியும்? என்ன சொல்லி அவங்களை தேற்ற முடியும்? மூணு நாளா பிள்ளைய காணாமன்னு அந்த தகப்பன் தேடி கொண்டிருக்கும் போது சாக்கடையிலிருந்து பிள்ளையை எடுத்துட்டு அந்த தகப்பன், அந்த போலீஸே அழுகிறார். இந்த வீடியோவை பார்க்கும்போது போலீஸ் எல்லாம் ரொம்ப இரும்பு மனசு, எதுக்கும் வந்து கலங்க மாட்டாங்க. போலீஸ்காரர் அழுகிறார். தண்ணி பாட்டில கொண்டு வந்து கொடுத்து அந்த தகப்பனை தேத்துறதுக்கு பாக்குறாரு. அம்மா அம்மா அம்மான்னு அந்த தகப்பன் பேசுற அந்த புலம்புற அந்த வீடியோவெல்லாம் பார்த்துட்டு நம்மளால வந்து இனி எத்தனை நாள் வந்து இதை கடக்கிறதுன்னு தெரியல. அவ்வளவு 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 அந்த பிள்ளையை நம்ம நேர்ல பார்க்கல, அந்த குடும்பம் நமக்கு யாருன்னு தெரியாது. ஆனா அம்மா, நான் அந்த அந்த காவாக்கடியில தானமா படுத்து கிடந்தேன், அந்த வாக்கியாக்கு பக்கத்துல தானமா படுத்து கிடந்தேன், கொசுக்கடியில கிடந்தம்மா, சாப்பிட்டு மூணு நாள் ஆச்சுமா, என்னால அழுகிறதுக்கு கூட எனக்கு தெம்பு இல்லம்மா, யாருமே ஒரு க்ளூ குடுக்கலையேம்மா, உன்னை காப்பாத்தி இருப்பனே, எனக்கு எந்த க்ளூவும் கிடைக்கலையேம்மா அப்படின்னு சொல்லிட்டு உன்னை காப்பாத்த முடியலையேன்னு அத்தனை அம்மா சொல்றாரு. ஒரு தகப்பனுக்கு தன்னுடைய மகள் இன்னொரு அம்மா. இது எமோஷனலா வந்து ஒரு ஒரு நியாயமான நல்ல தகப்பனால உணர முடியும். என்ன ஆறுதலை சொல்லி அந்த பெற்றோர்களுக்கு நம்ம தேற்ற முடியும்? அதுல அந்த தகப்பன் வந்து பேசுற விஷயம், அந்த தாய் வந்து பகிர்ற விஷயம், அவங்க சொந்தக்காரங்க சொல்ற விஷயம், எங்க பிள்ளைக்கு இப்படி ஆயிருச்சுங்க, ஊர்ல இன்னொரு பிள்ளைக்கு இப்படி ஆயிடக்கூடாது, இதுதான் இந்த நிலத்தினுடைய தார்மீக தர்மம். உலகமே இந்த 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 நிலத்தை கொண்டாடுது அப்படின்னா இந்த நிலத்துக்குரிய ஒரு தார்மீக அறம். எனக்கு இப்படி நடந்துருச்சு, இனி ஒரு பிள்ளைக்கு இப்படி நடக்க கூடாதுன்னு ஒவ்வொரு பாலியல் வன்கொடுமை விடயத்திலையும் அந்த சம்பந்தப்பட்ட தாய் சொன்னதை என் காதால கேட்டிருக்கிறேன் நான். அவ்வளவு அவ்வளவு பெரிய வலி, எதிரிக்கும் இந்த வலி வரக்கூடாதுன்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி. இந்த தாய் தகப்பனுக்கு நம்ம என்ன சொல்லி ஆறுதல் சொல்ல முடியும்? கையில கொண்டு போய் இருபது லட்சத்தை அரசாங்கம் கொடுக்குது. நீங்க இருபது லட்சத்தை கொண்டு போய் எங்க பிள்ளைகள் எல்லாம் செத்து போன பிறகு கொடுக்காம அந்த இருபது லட்சத்தை வச்சுக்கிட்டு ஒரு சாராய கடையை மூடுனீங்க அப்படின்னா அது இந்த நாட்டுக்கு செய்கிற மிகப்பெரிய ஒரு பிள்ளையை பாதுகாத்ததுக்கு சமம். ஒரு சாராய கடையை மூடுனீங்கன்னா ஒரு பிள்ளையை பாதுகாத்ததுக்கு சமம். நான் அந்த பெற்றோர்களுக்கு சொல்றேன், இறைவன் உங்களுக்கு நிறைந்த ஆறுதலை தரட்டும், இதை தாங்கி கடந்து வர்றதுக்குரிய தெம்பை தரட்டும். பாலியல் வன்கொடுமைக்கு எதிராக போராடக்கூடிய போராளிகளாக அந்த தாய் தகப்பனை இறைவன் ஆக்கி தரட்டும். அவங்களுக்காக நாங்க ஆறுதல் சொல்றோம், அவங்களுக்காக வேண்டிக்கிறோம். எவ்வளோ பேர் நாடு முழுக்க எத்தனையோ தாய்மார்கள் உங்களுக்காக கண்ணீர் சிந்திருக்கிறோம், உங்க பிள்ளைக்காக கண்ணீர் சிந்திருக்கிறோம்.
இறைவன் அதை பொருந்திக் கொள்ளட்டும் அப்படிங்கிறதுதான் அவங்க கிட்ட நம்ம தெரிவிக்கக்கூடிய செய்தியாக இருக்க முடியும். வேற என்ன என்ன விதத்துல ஆறுதல் சொல்ல முடியும்? நம்ம இந்த நாட்டுக்கு சொல்ல வேண்டி இருக்கிறது, அடுத்த தலைமுறை பிள்ளைகளுக்கு சொல்ல வேண்டி இருக்கிறது, ஆசிரியர்களுக்கு சொல்ல வேண்டி இருக்கிறது, பெற்றோர்களுக்கு சொல்ல வேண்டி இருக்கிறது, அயோக்கியத்தனம் பண்ணிட்டு யாருக்கு தெரிய போதும்னு நினைச்சு கொண்டிருக்கிற ஆதிக்க ஆண்களுக்கு சொல்ல வேண்டி இருக்குது. ஒரு முஸ்லீம் என்ற அடிப்படையில மறுமை என்ற ஒன்று இருக்குது. ஆர்த்தி அப்படிங்கிற அந்த பிள்ளை வந்து இஸ்லாமிய பிள்ளையாக இல்லாம இருக்கலாம், ஆனால் என் மகள் சாதி தாண்டி, மொழி தாண்டி, இனம் தாண்டி ஒரு பெண், என்னுடைய சகோதரி, என்னுடைய மகள், அந்த உணர்வுலதான் அந்த போராட்டத்தை கொண்டு செலுத்தி கொண்டிருக்கும். ஒரு இஸ்லாமிய பெண்ணாக மறுமை என்ற நம்பிக்கை உண்டு. இறைவன் சொல்றான், அத்தனை பேரையும் நான் வந்து எழுப்புவேன். அன்றைக்கு நன்மை செய்தவருக்கு சொர்க்கம், தீமை செய்தவருக்கு நரகம். அப்படின்னா இந்த கொலை பாதகத்தை செய்த அத்தனை பேருக்கும் நிரந்தர நரகம் கிடைக்கணும் அப்படிங்கிறதா இறைவனிடத்துல எங்களுடைய வேண்டுதலாக இந்த நாட்கள் முழுக்க இருக்குது. இறைவன் ஒருத்தனை சும்மா விடக்கூடாது அப்படிங்கிறதா எங்களுடைய கோரிக்கை. இறைவன் நிச்சயமா அதுக்கு தீர்ப்பு வழங்குவான். அந்த தாய் தகப்பனுக்கு நிறை நிலையான ஆறுதல் கிடைக்கட்டும் அப்படிங்கிறதா அந்த நேரத்துல எங்களுடைய வேண்டுதல்கள். அடுத்த தலைமுறை இவற்றையெல்லாம் பார்த்தாவது திருந்தணும். உங்களை போன்ற ஊடகங்கள் இவற்றை பரப்பணும். காசுக்காக இல்லாமல் கருணைக்காக உங்களை போன்ற ஊடகங்கள் இவற்றை பேசணும். அடுத்த தலைமுறைக்கு தொடர்ந்து இதை பிரச்சாரமாக கொண்டு செலுத்தணும். நான் நாளைக்கு செத்து போயிடலாம், ஆனால் அடுத்த தலைமுறையில் வளர்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஊடகவியலாளர்கள் பெண் பிள்ளைகள் பாதுகாப்பு குறித்து வாழ்நாள் முழுக்க நான் பிரச்சாரம் செய்வேன் அப்படிங்கிற விஷயத்தை அவங்க எந்த வேலையை வேணாலும் செய்யட்டும், ஊடாக இதையும் செய்து கொண்டே இருக்கணும் கடைசி வரைக்கும். பெண் பிள்ளைகளை பெற்றெடுத்த ஒவ்வொரு தகப்பனுக்கும் கடமை இருக்குது. அதனால இந்த தொடர் பிரச்சாரத்தை எப்படி முன்னெடுக்கிறதுங்கிறதுதான் ஆஹ் எங்களுடைய வேதனை. இது சார்ந்து இதை வெளியிடணும் அப்படின்ற கருத்துக்களோடு வந்து நிற்கிற அத்தனை யூடியூபர்ஸையும் நான் வரவேற்கிறேன். அதை பிரச்சாரமாக முன்னெடுங்க, அதையே உங்க மானிட்டைசேஷனுக்காக முன்னெடுக்காதீங்கன்ற விஷயத்தையும் இங்க நான் குறிப்பிட விரும்புறேன்.
கண்டிப்பா மேடம், நம்மளுடைய கோரிக்கைகளும் அதுதான். ஆஹ் மிக்க நன்றி மேடம், உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு.